Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்கள் ஊர்லலாம் சாரி விருதாச்சலம் பின்ன வந்து நிறைய வந்து இடத்துல வந்து தண்ணி பாதிப்பு தண்ணி பாதிப்பு ரெண்டு மூணு நாள் நியூஸ் பார்த்தேன். திருவண்ணாமலையில் எங்கள் சொந்தக்காரங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, ஃபோன் பண்ணலாம் பேசணும், கால் பண்ணி பேசணும், நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க. விழுப்புரம் அந்த பக்கம்லாம் நிறைய தண்ணி நிறைஞ்சி போச்சுன்னு சொன்னாங்க. நீங்களாம் சேஃபாக இருக்கீங்களா? நீங்களாம் எந்தெந்த ஊர்லேருந்து என் வீடியோ ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லுங்கள். நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு காமெடியாக ஒரு நம்மளை நம்பி ஒருத்தவங்க எவ்வளோ தைரியமாக இருக்காங்க அதை பற்றி காட்டலான்னு தான் உங்கள்கிட்ட வந்தேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? அதை முத கேட்டுக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஜாகிரதையாக இருங்க. நம்ம கேரளா வயநாட்டில் நடந்த கோர சம்பவம் மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலே நடந்துட்டு நினைக்கும் போது நெஞ்செல்லாம் போய் பத பதைக்குது. சேஃபாக இருங்க. ஒரு ஆறு ஏழு பேர் இறந்துட்டாங்க நியூஸ் பார்த்தா அது ரொம்ப கஷ்டமாயிட்டு, சரிங்களா? இனி நடப்பதெல்லாம் கடவுள் கையில். நடப்பது நன்மைன்னு சொல்லனாலும் வருத்தமாக இருந்தாலும் நம்ம இயற்கை வந்து நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. இயற்கை எப்படியோ ஆண்டவன் படைச்ச படப்பில் என்ன நடக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு கிளிப்பிங் காட்டுறேன் வாங்க. நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. Come fast let go. இந்த குழந்தைய பற்றி தான். ஒருத்தவங்க வந்து நம்ம மேலே நம்பிக்கையோடு இருக்காங்கன்னா இதுதான். இவங்க வந்து எப்போ இப்படி மல்லாக்க படுப்பாங்கன்னா, நான் இந்த இடத்துல சேஃபாக இருக்கேன், எனக்கு இந்த இடத்துல எதுவும் ஆபத்து இல்லைன்னு நினைக்கிறவங்க. நம்ம வீட்லேயும் பாருங்கள், நம்ம வீட்டில் நம்ம பெட்ரூமில் கதவை மூடிட்டு படுக்கும் போது எப்படி வேணாலும் படுப்போம். நமக்கு நம்ம வீடு நம்ம ராஜ்யம், நம்மளை யாரும் தட்டு தட்டி கேட்க மாட்டாங்கன்னு சொன்ன மாதிரி இந்த பிள்ளைங்க வந்து நான் நிறைய படிச்சிருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். இவங்க மல்லாக்க படுக்கும் போது இந்த இடம் எனக்கு சேஃப், நான் பத்திரமா இருக்கேன்னு அர்த்தமாக. அது மாதிரி இந்த குழந்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக மல்லாக்க நீட்டி நிமிர்ந்து முகத்தில் வெயில் அடிக்கி, அந்த வெயில் வந்து அவன் முகத்தில் அடிக்கக்கூடாதுன்னா செட்டரை பாதி இறக்கியிருக்கேன். இருந்துமே இந்த வெயில் கொஞ்சம் அடிக்கி இன்னும் கொஞ்சம் நம்ம செட்டரை இப்படி இறக்கிடலாம், சரிங்களா? இந்த நிம்மதியான தூக்கம் வந்து மனுஷங்களுக்கும் வரணும். இன்றைக்கி நிறைய மனுஷங்களுக்கு தூக்கம் இல்லாமல் போயிட்டு, ஏன்னா பல டென்ஷன், பல கவலை, க பல ஒரி, பல பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம மனுஷன் பிறவி எடுக்கிறதே தப்பு போல். இப்படி ஒரு பிறவி எடுத்துட்டா நான் என்ன, ட்ரெஸ் வாங்கணும்னு பயம் கவலை இல்லை, வீட்டு வாடகை கொடுக்கணும் கவலை இல்லை, லோனு கட்டணும் கவலை இல்லை, சோறு பொங்கணும் கவலை இல்லை, துணி துவைக்கணும்னு கவலை இல்லை, பாத்திரம் தேய்க்கணும் கவலை இல்லை, மாமியார் திட்டுவான்னு கவலை இல்லை, மாப்பிள்ளை திட்டுவான்னு கவலை இல்லை, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு கவலை இல்லை, கடங்காரன் வந்து தொல்லை பண்ணுவான்னு கவலை இல்லை. எங்கே கிடைக்குதோ நீட்டு நிமிர்ந்து நம்ம படுத்துடலாம், யாரும் சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்லாம், அப்படி இருந்துட்டு போயிடலாம். அவள் எவ்வளோ அழகாக பாருங்கள், மல்லாக்கா அவள் நிற்கும் போது ரொம்ப குட்டி பிள்ளையே தருவா. அவள் கால் இப்படி நீட்டி படுத்திருக்கா பார்த்தீங்களா, எவ்வளோ நீளமாக இருக்குது. அவள் எவ்வளோ சொகுசு, ஒரு மணி நேரமாக அவள் வந்து இப்படி தான் தூங்கிட்டு இருக்கா. நான் கொஞ்சம் பல வே வேலையெல்லாம் பார்த்தேன், கஸ்டமர் வந்தாங்க, அந்த வேலை இடையிலையும் இப்படி படுத்திருக்கான்னா ரொம்ப ஹாப்பியான தூக்கம். இந்த தூக்கம் கடவுள் கடவுள் எல்லாருக்குமே இந்த தூக்கம் தரணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த பிள்ளைலாம் ஃபஸ்ட்டு என் கடைக்குள்ளே வரமாட்டா. பின்ன இவர் இருந்தால் எப்படின்னா தான் என்ன வேலையெல்லாம் செய்வாரா, டப்பு டப்புன்னு கீழே போட்டோம் அந்த பயத்தை வர. இவர் எல்லா இடத்துல ரெண்டுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த பிள்ளை இப்படி தான் தூங்குவா எப்பவுமே. ஆனால் எப்போவுமே நார்மலாக தூங்குவா. இன்னைக்கு மல்லாக்க வானத்தை பார்த்துட்டு தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கா பாருங்க.
இப்போ புரியுதா? மனுஷனாக பிறந்து எத்தனை டென்ஷனு. கரண்ட்டு போயிட்டா டென்ஷனு, கரண்ட் வந்துட்டா டென்ஷனு, கரண்ட்டு பில்லு கட்டணும் டென்ஷனு, என்னெல்லாம் டென்ஷனு. பக்கத்து வீட்டுக்காரங்க பேசலாம் டெ டென்ஷனு, பக்கத்து வீட்டுக்காரங்க அதிகம் பேசினா அவங்க நம்ம இப்படி சொல்லிட்டாங்கன்னு டென்ஷனு, குடும்பத்தில் டென்ஷனு, என்ன என்னெல்லாம் டென்ஷன். சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஜாகிரதையாக இருங்க, பத்திரமா இருங்க. மீண்டும் நான் நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்களை மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திப்பேன். நான் நல்லா இருக்கணும்னா நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் பண்ணால் போதும். இன்னொரு தடவை இந்த குழந்தைய பார்த்துக்கோங்க. நம்ம தூங்குற ஸ்டைலு அழகு பாருங்கள். Tata, bye bye, see you, bye.